வணக்கம், இது உங்கள் wrestling king Tamil. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நிறைய ஹிட் அண்ட் டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. அதை பற்றிலாம் தெளிவாக சொல்ல வேண்டியதுனால இன்றைக்கி ஸ்மாக்டவுனோட ரிவ்யூ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல்ல நம்ம wrestling king Tamil சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை நம்ம தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஷோ ஆரம்பித்த உடனேயே கோடி ரோட்ஸ் மற்றும் பிரான் ஸ்ட்ரோமன், டேமியன் பீஸ்ட் இணைந்து இன்னைக்கு சோலோ சிக்காவா ஜாக்கப் ஃபாட்டுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடணும். ஆனால் SmackDown ஜெனரல் மேட்ச் நிக்கோ டோல்சன் சொல்றாருன்னா, நீ இன்னைக்கு மேட்ச்சில் இருக்க போகிறது கிடையாது, ஒன்று நாங்கள் தூக்கிட்டோன்னு. ஏன் எதனால் அப்படின்னு காரணம் கேட்கும்போது ஃபைனல் பாஸ் வந்து உன்னை இந்த மேட்ச்லேருந்து தூக்க சொல்லிட்டாரு, நீ இந்த மேட்ச்சில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ராக்கி இன்னைக்கு வரப்போறார்ல, அவர் கூட உனக்கும் அவருக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் இருக்குதான், அதனால் நீ அதுக்கு தயாராகுன்னு சொல்கிறாரு. என்னது ராக்கே என்ன சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டானா? அப்போ ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அண்ட் ஷோ ஆரம்பிச்ச உடனே ட்ரூ மேக்கின்டயரோட மேட்ச் தான் நடக்க போகுது. போன வாரம் ஜிம்மி ஊசோ சூப்பர் கிக் கொடுத்துருப்பார்ல, அதன் விளைவாக சேலஞ்ச் பண்ணியிருப்பாரு ட்ரூ மேக்கின்டயர். அந்த மேட்ச் தான் ஆரம்பத்திலே நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்தில் தனக்கான வாய்ப்பு ஜிம்மி ஊசோக்கு கிடைக்கும் போது தான் பிரதர் எப்படி ட்ரூ மேக்கின்டயரை ரோலப் முறையில் வெற்றி பெற்றாரோ அதே மாதிரி ஜிம்மி ஊசோவும் இன்று ட்ரூ மேக்கின்டயரை ரோலப் முறையில் வெற்றி பெற்றுட்டார். சந்தோஷத்தின் உச்சத்துக்கே போயிட்டார். ஆனால் ட்ரூ மேக்கின்டயர் தான் ஒரு சைக்கோ பேத்தாச்சே. கோபத்தின் உச்சத்தில் இருந்த ட்ரூ மேக்கின்டயர் கீழே இறங்கி வெற்றி பெற்ற ஜிம்மி ஊசோவை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்காரு. ரெஃப்ரீஸ் பல முறை தடுத்து நிறுத்தியும் அதெல்லாம் கேட்காம மீண்டும் மீண்டும் ரொம்பவே மூர்க்கத்தனமாக அட்டாக் பண்ணியிருக்காரு. மூர்க்கத்தனத்தின் உச்சத்தில் ட்ரூ மேக்கின்டயர் இருக்காரு. எலிமினேஷன் சேம்பருக்கு அப்புறமா மீண்டும் ஒரு முறை ஜிம்மி ஊசோக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடுவாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டு. பேக் ஸ்டேஜில் சோலோ சிக்கோவா தன்னுடைய காரிலிருந்து இறங்குறாரு. இறங்கும் போதே அந்த இடத்துல யாரோ இருவர் இருக்கிறாங்க. வேற யாரு? ஜாக்கப் ஃபாச்சு மற்றும் டாமாட்டாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து சொல்கிறாங்க, என்ன பாருங்க, போன வாரம் நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், நான் தெரியாம தான் டாமாட்டாங்காக்கு சமோன் ஸ்பைக் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜேக்கப் ஃபாட்டு சொல்கிறாரு, எனக்கு நல்லாவே தெரியும், அது ஒருவேளை நிஜம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணியிருந்தால் நான் அன்னைக்கே உன்னை அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு நல்லா தெரியும் காய்ஸ், நீங்கள் என்னுடைய மைண்டை நல்லாவே ரீட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, நான் அப்படி பண்ண மாட்டேன்னு தெரியும். இன்றைக்கி நமக்குள்ளே ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்ச் இருக்குது. இப்போ கோடி ரோட்ஸ் இல்லை, நீயும் நானும் சேர்ந்து டாக் டீமாக டாமாட்டாங்க விட்டுட்டு நீயும் நானும் டாக் டீமாக இணைந்து ஒரு மேட்ச் விளாடலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஜேக்கப் ஃபாட்டு, இது ஒரு நல்ல ஐடியா தான், ஆனால் மீண்டும் நீ இதில் சதி பண்ணலாம் நினச்சேன்னா அதை மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிடு. இந்த தடவை ஆக்சிடென்ட் அப்படிங்கிற பேச்சே வரக்கூடாது, ஆக்சிடென்ட்லேயே நீ என்னை அடிச்சுட்டே அப்படிங்கிற பேச்சு வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. கண்டிப்பாக டாங்கா, நீ இந்த மேட்ச்லேருந்து விலகிரு, உனக்கு பதிலாக நான் ஜாக்கப் கூட சேர்ந்து ஒரு டாக் டீமாக டேமியன் மற்றும் பிரான் ஸ்ட்ரோமனை எதிர்கொள்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சோலோ சிக்காவாக கேட்டிருக்காரு. அதுக்கு ஜாக்கப் ஃபாட்டும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு வந்து கார்மலோ ஐஸை பார்த்து, என்ன கார்மலோ போன வாரம் என்கிட்ட தோத்துட்டியாமே அப்படின்னு கலாய்க்காரு. எப்பா போன வாரம் நான் தான் போனோம் ஜெயித்தேன், நீ தான் என்கிட்ட தோற்று போனேன் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்காரு.
அண்ட் கார்மிலோ எப்போவுமே ஆம் த மெலோன்னு சொல்லுவார்ல, அந்த டைலாக்கை மிஸ்ஸுன்னு சொல்கிறாரு. என்னது இந்த இடத்துல ரெண்டு மெலோவா, ரெண்டு கார்மெலோவா இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது கார்மெலோ சொல்கிறாரு, ஏ பின்னாடி இருக்குது மிஸ்ஸுப்பா, மிஸ்ஸு அவன் என் டைலாக்கை சொன்னான். சரி சரி இந்த ரெண்டு கார்மெலோவும் ரெடியாக இருங்க, கார்மெலோ ஹைஸ், அதாவது மிஸ்ஸை பார்த்து கார்மெலோவனும் இவ்வளோ பார்த்து ஹைஸ்ன்னு கூப்பிட்றாரு. ஓ, இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மா டேக் டீம் வரல, மறந்தே போச்சு. ஸோ இன்னைக்கு கார்மெலோ மற்றும் ஹைஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டேக் டீமாக ஆர்ட்ரூத் மற்றும் அவருடைய மிஸ்ட்ரி பார்ட்னர் கூட சேர்ந்து டேக் டீம் விளையாட போகிறாங்களாம். மிஸ்ஸு வந்துட்டார், கார்மெலோ ஹைஸும் வந்துட்டார். இந்த மிஸ் அண்ட் ஹைஸ் காம்பினேஷன் ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. சரி, ஆர்ட்ரூத் இருக்கிறாரு, அவருடைய மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் யார்? கழுதை கட்டினா குட்டி சவரு. நான் இதில் ஆண்ட்ராய்டே வருவார் நினச்சேன். பட் அந்த மேட்ச்சில் வந்தது என்னமோ எல்ஐ நைட். எல்ஐ நைட் இன்னைக்கு ஆர்ட்ரூத்து கூட சேர்ந்து டேக் டீம் விளையாடுறாரு. வரும்போதே பிரெட்டெல்லாம் கொடுக்குறாரு, சாப்பிட்டு தெம்பாவான்னு. தான் கழுத்தில் இருக்கிற ஊசி பாசி மாலையெல்லாம் தூக்கி போடுறாரு எல்ஐ நைட்டுக்கு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இருவரும் நல்லா தான் சண்டை போடுறாங்க. ஆனால் எல்ஐ நைட் வந்து சின்ஸ்கே நாகமோரா கூட ஒரு வம்பு இழுத்து வச்சிருக்காருல, அதனால இந்த மேட்ச்சில் எல்ஐ நைட் வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு. ஸோ தனக்கான வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படிங்கிறத மிஸ்ஸு புரிஞ்சுக்கிட்டு ஸோ இந்த நேரத்தில் ஆட்ரூத்துக்கு தன்னுடைய ஃபினிஷரை போட்டு 1 2 3 பின்ஃபால் மூலியமாக மிஸ் மற்றும் கார்மலைஸ் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நேரத்திலேயே சின்ஸ்கே நாகமோரா வந்ததுனால எல்ஏ நைட்டால் ஆட்ரூத்துக்கு உதவி செய்ய முடியல, அதனால் தோற்று போயிட்டாங்க. செலீனா வெகாவை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து கூடிய சீக்கிரம் ஸ்மாக்டவுனுக்கு வர போகிறாங்க. இப்போ ஸ்மாக்டவுன் ரனில் தான் இருக்காங்க. தான் எத்தனை முறை உமன் சாம்பியன்ஷிப்பாக மோதினேன், எத்தனை முறை தோற்று போனேன், ஆனால் இந்த முறை தோற்று போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ மூலியமாக செலீனா வெகா தன்னுடைய இன்ஸ்டிடியூஷனை தெரிவிக்கிறாங்க. அண்ட் கைஸ், இப்போ WWE women's சாம்பியனாக இருக்கிற டிஃபினியோடைய டைம். டிஃபினி வந்து இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, ஷார்லட் வந்து போன வாரம் வந்து என்னை சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறா. குயின் அப்படிங்கிறது இந்த ஸ்மாக்டவுனில் ஒரே ஒரு ஆள் தான், அது நான் தான். ஷார்லட் ஃபிளர் என்ன அகேன்ஸ்டாக ரசல்மனியாவில் மோதும் போது தோல்விகள் மட்டுமே கிடைக்க போகுது. ஷார்லட், உன் தோல்விக்கான நாட்களை நீ எண்ணிக்கிட்டு ஒரு முறை ராயல் ரம்ப வெற்றி பெற்று நீ வெற்றி பெற்றுட்டு ரசல்மனியாவில், ஆனால் இந்த முறை உனக்கு தோல்வி தான். அண்ட் நயாஜாக்ஸ் அண்ட் கேண்டிஸ், நீங்கள் ரெண்டு பேருமே தயாராக இருங்க. ஏன்னா எனக்கு அகேன்ஸ்டாக என் கூட பலவீனமாக இருக்கிறது நீங்கள் தான். எனக்கு பலமாக எனக்கு ட்ரிஷ் இருக்கிறாங்க, ட்ரிஷ் ஒரு லெஜண்ட், அவங்க கூட சேர்ந்து உங்களை நாங்கள் வீழ்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ட்ரிஷை பார்த்து லெஜண்ட் சொல்லும்போது சும்மா இருப்பாங்களா? நயா ஜாக்ஸ் அண்ட் கேண்டிஸ் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அவளும் லெஜண்ட் கிடையாது, நீயும் லெஜண்ட் ஆக போகிறது கிடையாது. One and only super legend நாங்கள் தான். எங்கள் கூட நீ எலிமினேஷன் சேம்பரில் தோக்க போகிற, ரசல்மனியாவில் ஷார்லட் கிட்ட நீ தோக்க போகிற அப்படிங்கிற மாதிரி கோவமாக நயா ஜாக்ஸ் பேசிக்கிட்டே வராங்க. இவங்களுக்குள்ள ஒரு சண்டை ஏற்படுது. அண்ட் கேண்டிஸுக்கும் டிஃபினிக்கும் இடையில் ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடந்திருக்குது. ஏன்பா நான் தான் வந்து கெனடியனுடைய ட்ரீம் கூட, நான் உமன்ஸ் யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு மேட்ச் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதாவது என்ன மேட்ச், எலிமினேஷன் சேம்பரில் எனக்கு ஒரு மேட்ச் கொடு அப்படிங்கிற மாதிரி செல்சி கிரீன் கேட்கும்போது கண்டிப்பாக உனக்கு ஒரு மேட்ச் தரேன், மேபி உன் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுற நிலமை கூட உன்னுடைய கனடா நாட்டில் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணி விட்டுருக்காங்க.
ஏண்டா நான் கேட்டது வந்து என்ன, நீ கொடுக்கறது என்ன அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டு. இப்போ யார் வருகிறான்னா ஃபைனல் பாஸ் தி ராக் தான் வராரு. ராக்கோடைய பெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் நடக்க போகுது. ராக் என்ன பேசினாரு, கோடி ரோட்ஸ் கூட என்ன நடந்தது, இதை பற்றின தெளிவான விளக்கத்தை கிட்டத்தட்ட ஒரு 11 நிமிட வீடியோவாக நம்ம ரெஸ்லிங் கிங் தமிழில் போட்டுட்டோம், 2ல் போட்டுட்டோம். ஏன்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்து, முக்கியமான நிறைய விஷயங்கள் ராக் பேசினார். இதெல்லாம் ரெசல்மேனியாவுக்கு முக்கியமானது. ஸோ அதை பற்றி இதில் பேசுகிறோம். இதில் ரிவ்யூ தானே, அதனால் சிம்பிளாக ராக்குக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் நடந்த செக்மெண்ட்டை மட்டும் சொல்லிடுறேன். ராக்கு வராரு. நெக்ஸ்ட் இயர் நடக்க போகிற ரெசல்மேனியா இப்போ நடக்கல ஓர்லாண்டோ சிட்டி, இதே இடத்துல தான் நடக்க போதான். ரெசல்மேனியா ஆல்ரெடி 2 தடவை நடந்திருக்குது. மூணாவது தடவையாக அடுத்த வருடமும் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா வந்து சூப்பர் டோம் அப்படிங்கிற ஒரு அரங்கத்தில் நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. And American nightmare Cody Rhodes வந்து ரொம்ப சிறந்தவன், அவன் சூப்பரானவன், அவனை இந்த இடத்துக்கு நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸையும் கூப்பிட்றாரு. கோடி ரோட்ஸ் வந்ததுக்கப்புறம் சொல்கிறாரு, கோடி நீ என்னோட சோஷியல் மீடியாவில் நிறைய பாப்புலராக இருக்கிற, நிறைய ரசிகர்களை வச்சிருக்கிற, உண்மையிலேயே இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியோட தூண் நீ தான். இப்போ டிகேஓ குரூப்ஸ் தான் எல்லாமே. டிகேஓ குரூப்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, WWE நீங்களே பார்த்துக்கோங்க, WWEயுடைய பாஸ் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸை பார்த்து சொல்கிறாரு. ஸோ எங்களுக்கு ஒரு நம்பிக்கையான மற்றும் சூப்பர் பவர் இருக்கிற ஒருத்தர் தேவை, நீ வந்து இந்த ஸ்டூப்பிட்டான மக்கள் எல்லாரையும் விட்டுட்டு எங்கள் கூட வந்துடு, எங்களுடைய சாம்பியனாக நான் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கோடி அதுக்கு இல்லை, இந்த மக்கள் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பே கொடுத்தாங்க, அதனால தான் போன வருஷம் சான்ஸ் கிடந்தது, நான் அந்த மக்களுடைய சாம்பியன் சொல்கிறாரு. நான் பாரு, போன வருடம் நான் அந்த மக்கள்கிட்ட கேட்டேன், ராக்குக்கும் ரோமனுக்கும் மேட்ச் நடந்தால் பெரிய வருமானம் கிடைக்கும், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ், ஆனால் அதெல்லாம் தாண்டி உனக்கு மேட்ச் தரணும்னு சொல்லி ட்ரிபிள் ஹெச்லாம் சொன்னால் நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், அது நல்லதுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் இந்த தடவை நான் சொல்கிறத கேளு, நீ இப்போ வந்து எங்கள் கூட வந்துரு, இந்த மக்களை விட்டுட்டு எங்கள் கூட வந்துரு, மக்கள் சாம்பியன் கிடையாது, நீ எங்கள் கூட வந்து எங்களுடைய கம்பெனியில் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு சொல்கிறாரு, டிகேஓ குரூப்ஸை நான் மதிக்கிறேன், அவங்க கீழே தான் நான் ஒர்க் பண்ணுறேன், பட் ஆனால் அவங்க கீழேலாம் நான் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, ராகு கடைசியாக பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ கோடி ரோட்ஸ் ஓப்பனாக கேட்டார், உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த டைட்டில் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது, இந்த டைட்டிலை நீயே வச்சுக்க, எனக்கு தேவை உன் டைட்டில், உன்னுடைய சோலு, அதாவது உன்னுடைய உயிர் தான் எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. சோல்னா உயிருன்னு சொல்லலாம், ஆத்மானு சொல்லலாம். ஆத்மா அப்படிங்கிறது கொஞ்சம் தனியாக இருக்குல்ல, அதனால் உயிர் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். உயிர்னா என்னது, உன் உடம்பு தேவையில்ல, உடம்புக்குள்ளே இருக்கிற உன் உயிர் தான் தேவை அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸை பார்த்து பேசியிருக்கிறாரு. இந்த செக்மெண்ட்லாம் ஓகே, பட் ஆனால் ஸ்டார்டிங்கில் உமா கொடுத்தது அப்படி தடவுனதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ வேற ஏதோ ஸ்டோரி கொண்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். நல்ல வேலை அப்படிலாம் கொண்டு போகல ட்ரிபிள் ஹெச். ராக் இப்போ போகும்போது ஒன்று சொல்லி போயிட்டு இருக்காரு, நீ நல்லா யோசிச்சு சொல்லு, எங்கள் கூடயா மக்கள் கூடயான்னு, இன்று போய் நாளை வருகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இன்னைக்கு போனாலும் ராக் டொரண்டா சிட்டிக்கு வரதான் போகிறார். சரி, இதெல்லாம் நடந்து முடிக்கும் போது இப்போ நம்ம மெயின் ஷோக்கு வருவோம். கேண்டிஸ் மற்றும் டிஃபினி இடையிலான அந்த மேட்சை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த மேட்ச் நடக்குது. மேட்சோட இடைப்பட்ட நேரத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வந்து டிஃபினி வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்றதை தாங்க முடியாத நயா ஜாக்ஸ் வந்து பின்னாடி வந்து பயங்கரமாக டிஃபினியை அட்டாக் பண்ணுறாங்க. டிஃபினி ஒண்டியாலாக ஒரு 10 பேருக்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நயா ஜாக்ஸே 9 பேருக்கு சமம். இப்படி அவங்க அடி வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? பேக் ஸ்டேஜ்லேயே இருந்த டிஃபினி ஸ்டேட்டஸுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக ட்ரிஷ் ஸ்டேட்டஸ் வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே நயா ஜாக்ஸை தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தா நயா ஜாக்ஸை தடுத்து நிறுத்த முடியல. நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சட்னி ஆக்கிட்டு போயிட்டாங்க. இப்போது ட்ரிஷு கீழே கிடக்குறாங்க. அதே மாதிரி மேலே யார் படுத்து கிடக்காங்க கேட்டிங்கன்னா டிஃப்னி படுத்து கிடக்குறாங்க. டிஃப்னியை நம்ம நாய் வந்து கக்கா போயிட்டுனா மண்ணை வாரி தூக்கி போடும் பார்த்தீங்களா, பூனை நாயெல்லாம், அந்த மாதிரி அவங்க மேலே மண்ணை வாரி போடுறாங்களாமா நம்ம ஷார்லட் ஃப்ளேர். ஸோ ரெசில்மேனியா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ நான் சொல்கிற செக்மெண்ட் வந்து ரெசில்மேனியா பிளானை பற்றி ராக்கும் கோடி ரோட்ஸும் பேசினார்ல, அதுக்கு முன்னாடி நடந்தது. அப்போ சொல்றாரு, ராக்கு வந்து உன்னை கூட பேசணும்னு சொல்லியிருக்கிறான், முக்கியமான விஷயம். சரி ஓகே, இன்றைக்கி எங்கள் கூட சேர்ந்து டாக் டீமாக விளையாட முடியலை, ஆனால் நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, எலிமினேஷன் சாம்பரில் வெற்றி பெற்று நான் தான் உன் கூட ரசல்மேனியாவில் மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி டேமியன் சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போயிட்டார். அண்ட் அப்போ பிரான் ஸ்ட்ரோமன் வந்து இன்றைக்கி நமக்குள்ளே ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது, நீ போன வாரம் வெற்றி பெற்ற கங்க்ராச்சுலேஷன், இன்றைக்கி வந்து நம்ம கண்டிப்பாக சோலோ சிக்காவா மற்றும் ஜாக்கா ஃபேட்டோ பனிஷ் பண்ணி அவங்கள நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதே போல் ஜாக் கார்களை போன வாரம் வந்து லீவ் நாங்கள் அட்டாக் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே, அதை பற்றி கேட்கும்போது அவள் பொய் சொல்கிறா, your honour, அவள் பொய் சொல்கிறா, நாங்கள் சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக அன்னைக்கு வந்து அட்டாக் பண்ணது ஜார்கேல அப்படிங்கிறது லீவ் மார்கன் தான், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்றைக்கி நான் லீவ் கூட ஒரு மேட்ச் விளாட போகிறேன், அதில் நான் பனிஷ் பண்ண போகிறேன், இப்போ எனக்கு ரிங்குக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நியோமி அண்ட் பியாங்கா பெலர் ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போ ரிங்குக்கு வராங்க. நியோமி இன்னைக்கு ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க, அதுவும் லே மார்கனுக்கு அகேன்ஸ்டா. இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரேக்கல் ராட்ரிகஸ் மற்றும் லிவ் மார்கன் இரண்டு பேருமே சேர்ந்து நியோமி மற்றும் பியாங்கா பெலரை படு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ரெஃப்ரிஸ் எல்லாருமே வந்து தடுத்து நிறுத்தினால தான் அப்படியே விட்டுட்டாங்க. இந்த மேட்ச் நடக்கலை, டைம் பத்தலை போல இருக்குது இன்னைக்கு ஸ்மாக்டவுனில். அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு ஒவ்வொருத்தரும் போயிட்டாங்க. நிக்கோடல்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் இந்த ஸ்மாக்டவுனில் இருக்காதீங்க, இந்த இடத்த விட்டே போங்கடி அப்படிங்கிற மாதிரி வெளியே விரட்டி விடுறாங்க. இதை பார்த்த லீவ் அண்ட் ரேக்கல் ராட்ரிகஸ் நாங்களே போகிறதுக்கு ரெடியாக தான்ப்பா இருக்கிறோம், டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜரையே கலாய்க்கிறாங்களாமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, அடுத்ததாக என்ன நடக்குது? DIY versus Pretty Deadlies WWE tag team championship match இந்த வேர்ல்ட். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எங்கே தான் நடக்க விடுறானுங்க, நாசமாக போகிறவனுங்க. இந்த மேட்ச் நடந்தாலும் இடையிலேயே இந்த Street Profits, Motor City Machine Gun, அடுத்து பைக் சிட்டி மிஷின் கன்னு எல்லாருமே வந்து குழப்பி விட்டானுங்க. ஸோ இந்த மேட்ச் வழக்கம் போல் குல்மாவாக முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லா டீமும் சேர்ந்து குல்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்குள்ள ஒரு லேடர் மேட்ச் நடக்கணும்னு சொல்லிட்டு சோலோ சிகாவா சாமிக்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா கெவின் ஓவன்ஸ் வந்து தான் நண்பனை எப்படிலாம் அட்டாக் பண்ணாமல அதை பற்றி ஒரு ப்ரோமோ. என்ன சாமி நான் அட்டாக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீ சோகமாக இருப்பேன்னு பார்த்தேன், ஃபேமிலி கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிற. இல்லை நான் சொன்னால் அவன் நம்புகிறான், என்னை பார்த்தே இல்லை அவனை வில்லங்கிறான், கெட்டவங்கிறான், கொடுறவங்கிறாங்கிறான், என்னத்த சொன்னால் எங்கே நம்புறீங்க? அதான் உன் வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள் மக்களே, சாமி சைன் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறான்னு சொன்னீங்க. பாருங்க, வீட்டில் பொண்டாட்டி இருக்கிறாவ, பிள்ளைய இருக்கிறாவ, சாமி ஐயாவை பாருங்க காப்பியெல்லாம் எடுத்து கொடுக்குறாவ, ரொம்ப ஜாலியாக இருக்கிற துரோகி, நம்பிக்கை துரோகி. கனடா நாட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறியா? நல்லா இரு. உன் டொரண்டா சிட்டியில் உன் ஃபேமிலி, உன் பொண்டாட்டி, உன் பிள்ளைய கூட எல்லாம் சந்தோஷமாக இரு. இதுதான் கொஞ்ச நாளைக்கு தான். ஏன்னா எலிமினேஷன் சாம்பரில் நான் உன்னை வீழ்த்த போகிறேன், அதுவும் இது அன்கண்டிஷன் மேட்ச், உன் கெரியரை முடிக்க போகிறேன், அதுக்கப்புறம் உன் வீட்டில் தான் கிடக்கணும், உன் பொண்டாட்டி பிள்ளையை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு கலாய்க்காரு. ஸோ இவங்களுக்கு ஒரு மேட்ச் நடக்குது. இதுதான் எலிமினேஷன் சாம்பருடைய ஒரு மெயினான மேட்ச் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. So Sami Zayn versus Kevin Owens. And guys, this is the official news. The Rock in appearance the elimination chamber. So Cody Rhodes accept பண்ணுறாரா final பாஸோடைய ஆஃபரை அப்படிங்கிறத எலிமினேஷன் சேம்பரில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம மெயின் இவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Damian Priest and the monster of the all monster என்று சொல்லிட்டு இருக்கும் பிரான் ஸ்டோமனை எதிர்கொண்டு ஜாக்கப் ஃபட்டு மற்றும் சோலோ சிக்காவை எதிர்கொள்ள போகிறாங்க. வரும்போதே ஜாக்கப் ஃபட்டு பார்த்தீங்கன்னா கோவத்தில் தான் வராரு. சோலோ சிக்காவை பழையபடி ஆளுமை நிமித்தமாக வரும்போது ப்ரொமோ பேசுவார்ல, எல்லாருமே மொக்க நான் தான் பெரிய ஆளுன்னு அந்த மாதிரி பேசுகிறாரு. நிறுத்து நிறுத்து, இந்த தடவை நான் பேசுகிறேன்னு ஜாக்கப்பு பேசுகிறாரு. சோலோ சிக்காவுக்கு என்ன சொல்கிறேனே தெரில, பேசாமல் வராரு. என்னடா இது கழுதைக்கு வந்த எப்படி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ சமோன் வேர்வுல்ஃப் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி நான் எல்லாரையும் துவச்சி துவம்சம் பண்ண போகிறேன், ரெண்டு பேரும் ஒவ்வொரு முள்ள கிடக்க போகிறீங்க, டே ஆப்ரேட்டரு ஏன் மியூசிக்கை போடுறான்னு சொன்னார் பாருங்களேன் ஒரு வார்த்தை. உண்மையிலேயே வேறு லெவல். சோலோ சிக்காவே ஷாக் ஆகிட்டாரு. ஏன்னா சோலோ சிக்காவோட தீமில் இவங்க வருவாங்க, இவர் என்ன சொல்கிறாரு, ஏன் தீமிக்க போடு, ஏன் தீ மியூசிக்ல இவன் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வரும்போதே சண்டை இழுத்துட்டு தானங்க வராரு ஜாக்கப் ஃபாட்டு. சோலோசிக்காவுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, மொத்த பிளட் லைனையும் இவன் இழுத்து வச்சிருக்கிறான். இவன்ட்டு என்னத்தை பேச, அவர் ஒன்றும் பேச முடியல, அவர் பாட்டுக்கு வராரு. ஸோ ஜாக்கப் ஃபாட்டு மற்றும் சோலோ சிக்காவா இருவரும் இணைந்து இப்போ மெயின் இவெண்டில் மாட்ட போகிறாங்க. ஆஹா, டைம் ஆயிடுச்சு, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, இந்த மேட்சை டக்குன்னு முடிச்சிருவோம், என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பிரான் ஸ்டோமன் வந்து ரிங்கில் இருக்காரு. அண்ட் டேமியன் பிரீஸ் வந்து ஜாக்கப் ஃபாட்டு கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்போது ஒரு சூப்பர் கிக்கை வந்து டேமியன் பிரீஸுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கப் ஃபாட்டு முயற்சி பண்ணும்போது அந்த கேக்கு சோலோ சிக்காவாக்கு விழுந்துருச்சு. ஐயையோ, ஏன்டா இந்த மேட்ச்சில் என்ன அடிச்சிட மாட்டியே அப்படின்னு ஜேக்கப் ஃபாட்டு கேட்டார். கடைசியில் ஜேக்கப் ஃபாட்டு சோலோசிக்காவே அடிச்சிட்டாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சோக் ஸ்லாம் போட்டுட்டார். 1 2 3 சோலோசிக்காவே வீழ்த்தி இந்த மேட்ச்சில் டேமியன் பீஸ் மற்றும் பிரான் ஸ்ட்ரோமன் வின் பண்ணிட்டாங்க. ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் தான் முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு சோலோசிக்காவா கிட்ட நம்ம ஜேக்கப் ஃபாட்டு சொல்லியிருப்பாரு, அன்னைக்கு அடித்த மாதிரி தெரியாமல் அடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் தெரியாமல் அடிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இவரே அடிச்சிட்டாரு. ஸோ பல பல திருப்பங்களோட இன்னைக்கு ஸ்மாக்டவுனை முடிச்சிருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுன் பல வாரத்துக்கு அப்புறமா நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. மறக்காம உங்கள் ரேட்டிங்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.